நாங்க இங்க இருக்கிற கஷ்டத்தாலதான் கூப்பிடறோம்னு சொல்றேன் எங்களுக்கு இங்க எந்த வித உதவியும் இல்லை எவ்வளவு வேதனை படுமோ அவ்வளவு வேதனை எங்களுக்கு பாஸ்போர்ட் தந்து கூடயே எங்களை அனுப்புறாங்க இதை ஒன்பது குடும்பம் பதிமூணு குடும்பத்துல ஒன்பது குடும்பம் கடலாலேயே போயிடுச்சு ஒரு கொலகாரனை பிடிக்கிற மாதிரி எங்களை வந்து செக் பண்ணியிருக்காங்க பொருளாதார பிரச்சனையா வந்த சரியான கஷ்டம் தான் இங்க வந்து இங்கேயும் சரியா வேதனை பண்றேன் ஸ்ரீலங்காய விட இங்கதான் வேதனை எங்களுக்கு சரியான கூடுதலா இருக்கு எங்களை அனுப்ப சொல்லி உங்க கூட கும்பனுங்க இருக்கிறேன் எங்களுக்கு எதையும் அனுப்பி விடுங்க இங்க இருக்கு எனக்கு விருப்பம் இல்லை ஏன் நீங்க மறுநாடு நினைக்கிறீங்க நாங்க இங்க இருக்கிற கஷ்டத்தாலதான் கோப்போன்னு சொல்றேன் எங்களுக்கு இங்க எந்த வித உதவியும் இல்ல இங்க இருந்து நாங்க கஷ்டப்படுறோம் எங்களுக்கு சாப்பாடு குடிக்க எங்களுக்கு ஒழுங்கா தாரதும் இல்லை அவங்க கொடுக்குற சாப்பாடை திண்டா கூடிய எங்களுக்கு அல்சர் வருது ஊசி போடணும் மூன்று வருஷமாக நாங்க சரியா கஷ்டப்பட்டுட்டோம் இங்க இருந்துகென்று எவ்வளவு வேதனை அவ்வளவு அவ்வளோ பட்டுட்டோம் எங்களுக்கு பாஸ்போர்ட் தந்து குடியும் எங்களை அனுப்புறாங்க இதை ஒன்பது குடும்பம் பதிமூணு குடும்பத்துல ஒன்பது குடும்பம் கடலாலேயே போயிட்டுது எங்களை வச்சு ஆபீஸ்காராக்கள் டார்ச்சர் பண்றாங்க வச்சு நான் என் புருஷனை கூட்டிக்கிட்டு ஏலாத புருஷன் வலிப்பு வருது அவரை கூட்டிக்கொண்டு வேலைக்கு போனேன் வேலைக்கு போன இடத்துல போன் அடிச்சு கூப்பிட்டு தப்பியோட முயற்சி பண்ணுன்னு சொல்லி மறைமுக போலீஸ வச்சு டிபார்ட்மெண்டே வந்து கேம்ப்ல இறங்கிட்டாங்க ஒரு போலீஸ் ரெண்டு போலீஸ் வந்தா பரவாயில்ல ஊர் பட்ட போலீஸ் வந்து எங்களை தாத்திர எங்களை தப்பான முடிவுல பாக்குறாங்க ஒரு கொலகாரனை பிடிக்கிற மாதிரி எங்களை வந்து செக் பண்ணிருக்காங்க எப்ப வந்தீங்க ஏன் இளைஞர் வந்தீங்க பொருளாதார பிரச்சனையா வந்த சரியான கஷ்டம் மட்டும்தான் நாங்க இங்க வந்தோம் இங்கும் சரியா வேதனை பண்றேன் சில்லங்காய விட இங்கதான் வேதனை எங்களுக்கு சரியான கூடுதலா இருக்கு நிம்மதியா படுத்துறம் கேளாது மழை வண்ணா கூடிய குத்திக்கொண்டுதான் இருக்கணும் ஒழுங்கான ஒரு உடுப்புகளோ எந்த வித மனிதர்களும் இல்ல அப்படி அழுது அழுது குலம்பி ராவுசா மன்னம்மா எப்ப எங்களை விடுதலை செய்வாங்க எப்பவும் இலங்கைக்கு போகலான்னு ஒரே அழுகையோட இருக்கிறோம் குழந்தைங்க குழந்தை ப கடைசி மழை இங்க படிச்சுக்கொண்டுதான் இருக்கிறா இப்ப அவுட படிப்பே நீ படி வச்சிட்டு இருக்கேன்டா உதவியில படிக்க வைக்கிறதுக்கு எங்களை அனுப்ப சொல்லி உங்க கூட கும்மினு கேடு பின்னே எங்களுக்கு எதுன்னு அனுப்பி விடுங்க கேட்க எனக்கு விருப்பம் இல்லை எங்களுடைய ஜனாதிபதியை கூடிய கேட்டு கேட்கிறோம் எங்களை உடனடியாக எங்க நாட்டு கேடுங்க என்று சொல்லி ஏற்கனவே நிறைய பேர் வந்துருந்தீங்க அவங்க எல்லாம் எங்க அவங்க எல்லாம் ஸ்ரீலங்காவுக்கு படகு மூலமாக போயிட்டாங்க காசு கொடுத்து எங்கிட்ட பண வசதி இல்லை போறதுக்காக வேண்டி அவங்க பணத்தை கொடுத்து கொடுத்து ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்க எங்களால் போக முடியாம நாங்க இங்க தவிச்சு கொண்டு